அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ ஆனது, தொழுகையை முடித்துவிட்டு இவ்வாறு நாம் செய்தோம் என்றால் மலக்குமார்களுடைய துஆ உங்களுக்கு கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதை பற்றிய ஹதீஸை தான் நாம் இப்போது பார்க்க போகின்றோம். இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் தொழுகைக்காக காத்திருக்கும் நேரமெல்லாம் தொழுகையிலேயே அவர் இருக்கிறார். மேலும் அவர் தொழுகை முடிந்து எழாதிருக்கும் வரை அல்லது அவரின் உழு முறியாமல் இருக்கும் வரை வானவர்கள் இறைவா இவரை மன்னித்து இவருக்கு கருணை புரிவாயாக என்று பிரார்த்தனை செய்கிறார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அறிவிக்கின்றார்கள். இந்த hadees நூல் புகாரியில் மூவாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. இந்த ஹதீஸில் வருவது போல் நாம் ஒரு தொழுகையை முடித்த பிறகும் அல்லது ஒழுவோடு இருக்கும் பொழுதும் நமக்காக வானவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இனி ஒழுவுடனும் மற்றும் அல்லாஹ்வை பிரார்த்திக்க கூடியவர்களாகவும் இருப்போமாக. அந்த நேரத்தில் நமக்காக மலக்குமார்கள் துஆ செய்வார்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.